தஜ்ஜால் யாருக்கெல்லாம் சோதனை? பொதுவாக நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறது என்ன? முஸ்லீம்களுக்கு சோதனை அப்படிங்கிறது. யாரெல்லாம் சொர்க்கம் நரகத்துக்கு படைக்கப்பட்டாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அவன் சோதனை. அப்போது ஃபஸ்ட்டு அவன் யாருக்கு சோதனை? ஜின்களுக்கு சோதனை. அப்போது ஜின்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவிர வேறு யாருக்கும் தரப்படலைங்கிறது ரசூல்லா நமக்கு சொல்லப்பட்ட ஹதீஸ். ஸோ நம்மக்கிட்ட அவன் வரும்போது என்ன வருவான்? தன்னை வந்து இறைவன்னு சொல்லிக்குவான். அது இறைவன் டெஃபினேஷன் வேறேன்னு வச்சுக்கங்க. நம்ம நம்பிட்டு இருக்கிற இறைவன் அவன் சொல்ல மாட்டான். அவன் வந்து ஒரு பொலிட்டிஷியனாக தான் வருவான், ஒரு வேர்ல்டு லீடராக அப்படி தான் வருவான். ஒவ்வொருத்தர்கிட்ட அவன் ஒவ்வொரு மாதிரி போவான். ஜின்கள்கிட்ட ஒரு ரோல் ப்ளே பண்ணுவான். தஜ்ஜாலை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அவனுக்கு ஒரு ஃபிக்ஸடு உருவம் கிடையாது.